அம்மா, அப்பவே மாங்காய் வேணாம்னு சொன்னேன்.
அக்கா. ஆமா.
நான் அதை சாப்பிட்டு என் வயிற்றுல ஓடி அது டமாலு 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 டமாலுன்னு இடிக்குது.
அக்கா அக்கா, இன்னும் எப்படிக்கா இருக்கு?
பிள்ளை இது அல்ல ஓடி என்னை கொல்ல வந்த
ஏ மானோடியே
பிள்ளை இது அல்ல ஓடி என்னை கொல்ல வந்த
அக்கா,
அம்மா, எனக்கு ஒன்றும் ஒன்றும் முடியல அம்மா.
அக்கா அக்கா அக்கா,
ஐயோ, அது உள்ள ஓடி அது டமுக்கு டமுக்குன்னு இடிக்குது என்ன போட்டு
எனக்கு கூட அப்படிதாங்க இருக்குது.
வயிற்று உள்ள அது எட்டி எட்டி ஓதுக்குது அம்மா.
எனக்கு அப்படிதாங்க இருக்கு.
தலை சூயட்டி பட்டல் தீட்டி ஜலமில்லாமல்
நாகுபத்தியே
கை கால்
அழ வேண்டாம் அக்கா.
அம்மா, அம்மா, அப்படியே கீழே வீந்துடுற மாதிரி இருக்குது அம்மா.
அக்கா
எனக்கு
அக்கா அக்கா, கஷ்டப்பட வேண்டாம் அக்கா.
என்னால் ஒண்ணுமே முடியல. அது டமால் டமால் எகிரி எகிரி வயிற்றுலயே குத்துது அம்மா. எனக்கு வயிறு வெடிச்சு முறும்பு தெரியுது அம்மா.
அழ வேண்டாம் அக்கா.
ஐயோ ஐயோ, இந்த புள்ள பெற்றுக்கலாம் எப்படி தான் பெற்றுனாலும் என் ஜக்கால் தருங்க அம்மா. அந்த ஒரு பிள்ளை பெற்று ஐயா அம்மா அவ குறை மாசத்துல பெத்துக்கிறா, முழு மாசத்துல பெத்துக்கிறா, அவெல்லாம் எப்படி தான் பெத்துக்கிறாளுங்களா?
அக்கா. ஆமா பெத்துக்கிறாங்க.
டெல்லி அருமாட்டம் வந்துக்கணும். எனக்கு அம்மா குறை மாசத்துல பெத்துக்கிறவங்களாம் டெல்லி அருமாட்டம் வாங்கி போடுறாளுங்க. நான் ஒரு குழந்தை பெத்துக்கிட்டேன். ஐயோ அம்மா ஏண்டா சரவணா?
ஏமா
சுகுந்தா பாப்பா இங்க நீ சென்று இளவ மகாராணிகள் இருவரும் கர்ப்ப வேதனைப்படுகின்றா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டுல சிறந்த மருத்துவ கல்வி யாராவது இருந்தா அழைத்துட்டு வாப்பா.
ஆமா சென்று மகாராணி இருவரும் கர்ப்ப படுறாங்களே வர்றாங்க. ஆமா நாட்டுல ஓ மருத்துவ கல்வி தானே, நான் இட்டார உக்காரு. ஓ தூசியா, ஓ தூசியா, தூசி தூசி இல்லையா?
ஏ
சந்திரேவி
அஞ்சு கைவிடு கூப்பிடணுமா? ஓ பட்டியே,
யாரா குழந்தை?
ஓ பட்டியோ, பாட்டி, ஓ தஞ்சி.
என்னடா டப்பா? டேய், ஏன்டா கூப்பிடுற?
மகாராணி இருவரும் கர்ப்ப வேதனை படுறாங்க.
ஏன்டா கர்ப்பம் போனானுங்க?
ஏ நாதாரியா, கர்ப்பமா இல்ல கர்ப்ப வேதனை.
அடடா, கர்ப்பமா இருக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, சீக்கிரமா சீக்கிரமா வா.
இந்த வர்றப்ப அரப்பா
ஓடியா ஓடியா ஓடியா.
யாரப்பா?
அரப்பா அப்பா அரப்பா வாசையற்ற அந்த மட்டும் அலட்டிக்காத அப்பா கொஞ்சம் பெல்லடா. முளையந்தலையம் வாடி போய முன்னையாக நானே உலகே மொட்டாளாய் முளைக கிடந்தேனே. ஓடப்பா, யாரா குழந்தை?
ஓ ஓ பாட்டியோ, ஓ பாட்டியே,
தேவையா, என்னத்துக்குடா கூப்பிடுற?
எதுக்காக கூப்பிடுறது தெரியுமா?
ஏண்டா
இந்த பாரு, என்ன டவுன் பஸ் கீரை ஆடுற மாதிரியா? டவுன் பஸ் கீரை மாதிரியா? ஓ நின்று பாட்டியா, நிக்க முடியலையா?
வயசான காலத்துல நிக்க முடியலடா.
சரி. ஆமா, தள்ளாத காலத்துல நீ இப்படி எல்லாம் வந்துக்கிறிய, நான் எதுக்காக தெரியுமா கூப்பிடுறேன்?
ஆமா, எதுக்குப்பா கூப்பிட்ட?
யார் யாருக்கு பாத்துக்கிற?
டேய் ஏண்டா டேய், ஊர்ல நான் இல்லைன்னா விரிச்சோடி போயிடும்.
உன் கைராசி எப்படி? நீ இல்லைன்னா விரிச்சோடி போயிடும்.
அதனால தஞ்சை பாட்டி தஞ்சை பாட்டி தஞ்சை பாட்டின்னு என்னை கூட்டும் போய் எல்லாருக்கும் நான் தாண்டா குழந்தை வைத்தியம் பார்த்து புள்ள பெற்று வச்சிருக்க புள்ள.
கூப்பிட்டு போய் ஓ நீ தான் இந்த பிரசவமாகறாளா?
ஆமா டேய், கைராசி நல்ல ராசிடா.
உன் கைராசி எப்படி
டேய் ஏண்டா என்னத்த கேட்டுங்கிற நீ என்ன?
எப்படி?
ஓ
அந்த அம்மா பிரசவம் பார்த்தாங்கன்னா உடனே சுடுகாட்டில் இடத்த
டேய் நல்லதா சொல்லணும்டா, கெட்டதை சொல்லக்கூடாதுடா டேய்.
அவ்வளோ கைராசி. சரி பாட்டி, சரி பாட்டி.
அதனால
இருந்தாலும் மகாராணி இருவரும் கர்ப்ப வேதனை படுறாங்க.
ஏ அப்படியா?
வா இட்டுமா விட்ற.
எங்க இருக்கிறாங்க?
வா மல்லவா மல்லவா மல்லவா.
பாப்பா அடி அம்மா குழந்தை, அழாதடி அம்மா, அழாதடி அம்மா, அழாதடி.
ஐயோ பாட்டியே பாட்டியே பாட்டியே, ஐயோ ஐயோ.
தூக்குடாதே தூக்குடாதே தூக்குடா.
பாட்டி கொஞ்சம் தூங்கு தூங்கு
டேய் கொடையில ஆயிட்டாக்கி
டேய் டேய், அட பாவி, டேய் டேய், அட பாவி, என் வீட்டுக்காரு ஒரு நாள் என்னை தொட்டு இப்படி தூக்குனது இல்லை.
பாட்டியா பாட்டியா.
ஏன்டா பாவி இப்படி பீராயிரம் மாணவரியாடே?
இல்ல உன்னை தூங்கலான்னு பார்த்தா புடிமானமா கிடைக்கல பாட்டியா.
அதனால
அங்கதான் புடிப்பா கிடைக்குது பாட்டியா.
டேய் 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 டேய்
ஓ
ஏடா பையா குழந்தை,
சேகரப்பா, அங்க போய் குடிக்கலாம்.
என்ன
அதுனா கரம்பு இருக்கு, அந்த கேள்வி.
ஏடா குழந்தை. ஆமா இருக்கட்டும், இந்த ஊர்ல கோழி திருட்டு போலீஸ் ஸ்டேஷன் பூச்சி போனாங்களே, எப்படா வந்த?
அதெல்லாம் சின்ன வயசுல செய்த பாட்டியா. இப்போ நானே ஒரு பெத்தனைக்காரனாகிறேன்.
பரவாயில்லப்பா.
அதனால உன்னை சீக்கிரமா பெரிய மகாராணி மொத்தம் சொல்லிட்டு
ஆகட்டும். என்னப்பா பரவாயில்ல?
பாட்டி பாட்டி
ஏண்டி அம்மா அழாதீங்கம்மா, அழாதீங்கடி.
பாட்டி,
என்னம்மா பண்ணுது?
என்னால தாங்க முடியல பாட்டி.
ஐயோ தலை சுமரசம் அப்படி தாண்டி இருக்கும்.
ஆமா பாட்டி.
ஏய் குழந்தை அழாதீங்க,
ஐயோ ஐயோ
ஐயோ பாட்டியே பாட்டியே, ஐயோ ஐயோ ஐயோ.
குழந்தை அழாதீங்கடி, அழாதீங்க, அழாதீங்கடி, அழாதீங்கடி.
வயிற்று புண்ணா கைத்து பிடிக்கிறா, கண் தெரியாத பாய் கூட்டிட்டு வந்து பாட்டி பாதை மெத்த பாம்புதே
என் குழந்தை
பாங்கி மார்களே,
அழாதீங்கம்மா, அழாதீங்க, அழாதீங்கடி,
பாட்டி
பாட்டியே, பாங்கி மார்களே,
அழாதீங்க, அழாதீங்க, அழாதீங்க.
பாங்கி மார்களே, பக்கம் தாங்குவீர்களே. பாங்கி மார்களே, பக்கம் தாங்குவீர்களே.
ஏய் வயசான காலத்துல என்னை தள்ளிடாதீங்கடி, நீங்க என்னை தள்ளிடாதீங்கடி அம்மாடியே.
பாட்டி என்னால முடியல பாட்டி.
மெதுவா கஷ்டப்படாது வாங்கடி அம்மா.
எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
அடிவாயர் புண்ணாகுதடி
பக்கமெல்லாம் நோகுதானே.
அடிவாய புண்ணாகுதோடி அங்கமெல்லாம் நோகுதோடி. எனக்கு வாய்த்ததே, எனக்கு வாய்த்ததே, ஆவி போகுதே.
எந்த பாட்டி
அழாதீங்கம்மா, அழாதீங்கடி, அழாதீங்க, அழாதீங்கடி, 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 அழாதீங்க, அழாதீங்கடி, அழாதீங்க, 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 அழாதீங்க.
பாட்டியே பாட்டியே பாட்டியே, என்ன முடி பாட்டியே, என்ன முடி பாட்டியே, ஐயோ பாட்டியே, எனக்கு என்ன பொழுது பாட்டியே.
ஏய் அம்மா, ஏய்,
பாட்டி, என் தங்கைக்கு ஜவுரி பிடிச்சிருக்காத பாட்டி.
டைட்டா முடியுது
பாட்டி,
இப்படியே அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா
என் தங்கச்சிக்கு இடுப்பு வேலை வந்து எனக்கு
பாத்து பாட்டியே.
இடுப்பு வலி இருக்கும்.
அதை அதை கூதாடி கண்டாலும்.
பாட்டியே.